சென்னை தி நகரில் உள்ள பாமக அலுவலகத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. இது தொடர்பாக வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றிய தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் பாமக தலைவராக அன்புமணியை அங்கீகரித்துள்ளது. 2026 வரை பாமக தலைவராக அன்புமணி நீடிப்பார் என்ற தீர்மானத்தை ஏற்று தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. பாமக நிர்வாகிகளின் பதவிக்காலம் நீடிப்பதையும் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. பாமக தலைமை அலுவலகமாக சென்னை தி நகரில் உள்ள அலுவலகத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் கடிதம் மூலமாக சமீப காலங்களில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்துள்ளது. அன்புமணி தான் பாமக தலைவர், அவருக்கே மாம்பழம் சின்னம் என தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ளது. பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, நிறுவனர் ராமதாஸ் என தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. பாமக அன்புமணி தலைமையில் உள்ள இயக்கம்தான் என அவர் திட்டவட்டமாக கூறினார். இதையடுத்து வழக்கறிஞர் பாலுவின் அறிவிப்பை தொடர்ந்து பாமகவினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அலுவலகம் முன்பு பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் பாமகவினர் கொண்டாடினர். ராமதாசின் நோக்கத்தை நோக்கிதான் நாங்கள் பயணிக்கிறோம், அனைவரும் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு வாருங்கள் என ராமதாஸ் அணியில் உள்ளவர்களுக்கு பாலு அழைப்பு விடுத்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் இந்த முடிவால் ராமதாஸ் தரப்பினர் தற்போது கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அடுத்து அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.